அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பைத்தியம் போல அலையும் சவுந்தரபாண்டியன், சுத்தவிட்ட சண்முகம். அண்ணா சீரியலில் இன்றைய எபிசோட். நேற்றைய எபிசோடில் கல்வியலாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளும்படி ரத்னாவுக்கு கடிதம் வருகிறது. டாக்டருக்கு உடம்பு சரியில்லை என்று போய் சொல்லிவிட்டு சென்னைக்கு போகலாம் என்று ஐடியா கொடுக்க ரத்னாவும் வீட்டில் அத்தைக்கு போன் செய்து விஷயத்தை சொல்ல அவங்களும் சரி போயிட்டு வா என்கின்றனர். இதையடுத்து ரத்னா அண்ணா மதுரைக்கு போன மாதிரி எல்லோருமே போகலாம் என்று இசைக்கு போன் போட்டு சென்னை போகிற விஷயத்தை சொல்கிறாள். உடனே இசைக்கு நான் ரெடி என்று சொல்லிவிட்டு கிளம்பி இதை பாண்டியம்மா ஒட்டு கேட்டுவிட்டு விஷயத்தை சவுந்தரபாண்டியிடம் சொல்ல நாமும் சென்னைக்கு போய் இவங்க என்ன பண்ணுறாங்க என்று பார்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர்களும் கிளம்புகின்றனர். இதையடுத்து இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இன்றைய எபிசோடில் அனைவரும் காரில் சென்று கொண்டு இருக்க இசைக்கு அண்ணா ஒரு விஷயத்தை உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டம், அதாவது கல்வியலாளர்கள் மாநாடு நடக்கல, கெஞ்சல் ஆகிடுச்சு, அது அந்த மாநாட்டை நடத்துபவருக்கு நெஞ்சு வலியாம், அதான் ரத்து பண்ணிட்டாங்க என்று சொல்கிறாள். இதை கேட்ட சண்முகம் அப்புறம் எதுக்கு நாம சென்னைக்கு போக வேண்டும் என்று இதை ஏன் முன்னாடியே சொல்லவில்லை என்று கேட்க, நாம மதுரைக்கு போகும்போது ரத்னா அக்கா வரவில்லை, அப்போ அக்கா வந்து இருக்கு, நாம எல்லாம் ஜாலியா ஊர் சுத்தி பார்த்துவிட்டு போகலாம் என்று சொல்லிவிட்டு தீம் பார்க்குக்கு செல்கின்றனர். அதே தீம் பார்க்குக்கு சவுந்தரபாண்டி, பாக்கியம், பாண்டியம்மா அனைவரும் வருகின்றனர். அப்போது சண்முகம் தங்கைகளோடு ராட்டினம் சுற்றுவதை பார்க்கும் பாக்கியா சவுந்தரபாண்டி பார்த்த பிரச்சினை ஆகிவிடும் என்று தண்ணி வேண்டும் என சொல்லி அவரை அனுப்பிவிட்டு அவர்களை மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டு இருக்கிறாள். மறுபக்கம் டாக்டர் சரவணன் தனது மனைவி கோப்பெருந்தேவியுடன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான். இதை பார்த்த சவுந்தரபாண்டி, ஏய் அக்கா அங்கே பாரு, இந்த சண்முகம் செய்கின்ற வேலையை, ஊரில் நல்லவன் மாதிரி இருந்துக்கிட்டு இங்கே இன்னொரு பெண் கூட ஐஸ்கிரீம் சாப்பிடுகிறான், உன் பொண்ணு வாழ்க்கையை இந்த சண்முகம் எப்படி கெடுத்து இருக்கான் பாரு என்று சொல்ல, இதை நாம பார்த்தா மட்டும் பத்தாது, பாக்கியம் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறான். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்லுகிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.